Ajith Kumar நடிப்புல aadhik ravichandran இயக்கத்துல உருவாகும் good bad ugly படத்துல தன்னுடைய போர்ஷனை முடிச்சிருக்கிறாரு ajith. இதை தொடர்ந்து அஜித்தினுடைய ஒரு புகைப்படத்தை இணையதளத்துல வெளியிட்டிருக்காரு. அதே போல gv பிரகாஷும் இந்த புகைப்படத்தை வெளியிட்டிருக்காரு. அதற்கு கீழே ரசிகர்கள் தங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதையடுத்து அந்த படத்துல நடிச்சிட்டு இருக்கிற நடிகர் பிரசன்னா தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்துல தன்னுடைய கருத்தையும் பதிவிட்டிருக்காரு. ajith Kumar நடிப்பில் aadhik ravichandran இயக்கத்தில் உருவாகும் திரைப்படம் good bad ugly. Mythri movie makers தயாரிப்பில் உருவாகும் இந்த படத்துக்கு gv prakash இசையமைச்சு வரார். முதலில் இந்த படத்துக்கு தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைப்பதாக இருந்தது. அதன் பிறகு ஒரு சில காரணங்களால் gv prakash இசையமைப்பாளராக ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளார். ஆனா இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகல. ஆனால் நேற்றைய தினம் gv prakash தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல இந்த போட்டோவை பகிர்ந்திருந்தார். இதைத் தொடர்ந்து தற்போது good bad ugly திரைப்படத்தினுடைய இறுதிக்கட்ட படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதுல அஜித்துடைய போர்ஷன்ஸ் ஃபுல்லா முடிவடைந்திருப்பதா தகவல் வெளியாகி இருக்கு. good bad ugly திரைப்படத்தினுடைய ஹைலைட்டாக இருக்கக்கூடிய விஷயமே அஜித்தோட லுக் தான் அப்படின்னு சொல்லப்படுது. சில மாதங்களுக்கு முன்பு aadhik ravichandran அஜித்தின் ஒரு புகைப்படத்தை பதிவிட்டார். அந்த புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் அனைவரும் ரொம்பவே ஆச்சரியத்துக்கு உள்ளானாங்க. காரணம், ரொம்ப ஸ்லிம்மா ஸ்டைலா ajith அந்த புகைப்படத்துல இருப்பதாக ரசிகர்கள் கமெண்ட் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதை தொடர்ந்து good bad ugly படப்பிடிப்பு தளங்களில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் அடுத்தடுத்து வெளியாகின. அந்த புகைப்படங்கள் அனைத்திலும் ajith ஸ்டைலாக இருப்பதாக ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து சமீபத்தில் அஜித்தினுடைய புகைப்படம் ஒன்று தற்போது வெளியாகி இருக்கிறது. கிளீன் ஷேவ் லுக்ல ajith ரொம்பவே யங்கா இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி அஜித்துடைய லுக் எப்படி இருந்ததோ அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அஜித்துடைய good bad ugly திரைப்படத்துல நடிகர் பிரசன்னாவும் நடிச்சிட்டு இருக்காரு. அநேகமா good bad ugly படத்துல பிரசன்னா வில்லனா நடிச்சிருப்பதா தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கு. இந்த நிலையில அஜித்தினுடைய லேட்டஸ்ட் புகைப்படத்தை aadhik ravichandran தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்துல வெளியிட்டிருந்தார். அதை பார்த்த ரசிகர்கள் பலரும் அஜித்துடைய லுக்கை ரொம்பவே பாராட்டி பேசிட்டு இருக்காங்க. அந்த வகையில நடிகர் பிரசன்னா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல அழகே அஜித்தை இப்படி வேணா வச்சுக்கலாமா அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. இவருடைய இந்த பதிவு தற்போது வைரலாகி இருக்கு. சில நாட்களுக்கு முன்புதான் ajith கடவுளை அஜித்தே அப்படின்னு என்னை கூப்பிட வேணான்னு அறிக்கை விட்டிருந்தார். அதை தொடர்ந்துதான் பிரசன்னா இப்போ அழகே அஜித்தே அப்படி வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ajith நடிப்பில் மகிழ் திருமேனி இயக்கத்தில் உருவாகி இருக்கும் விடாமுயற்சி திரைப்படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பொங்கலுக்கு வெளியாவதாக இருந்த good bad ugly திரைப்படம் கண்டிப்பாக அவங்களுடைய ரிலீஸை தள்ளி வைப்பாங்க அப்படின்னு தெரியுது. அதன்படி good bad ugly திரைப்படம் அடுத்த ஆண்டு ஏப்ரல் அல்லது மே மாதம் சம்மர் ரிலீஸாக திரையில் வெளியாகும் அப்படின்னு தெரிய வருது.